கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட ஆண்டவரே ஸ்தோத்திரமப்பா. இந்த 108 அவசர ஜெபக்குழுவிலிருந்து இன்றைக்கு ஆண்டவரே தமிழகத்தில் காணப்படுகிற 38 மாவட்டத்தில் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோமாப்பா. இந்த நாளில் அநேக வாலிப பிள்ளைகள் ஆண்டவரப்பா வேலைக்கு அவசரம் ஆண்டவரே காலையில் ஆண்டவர் எழுந்து அப்பா எப்படியாவது எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லி ஆண்டவரப்பா ஆண்டவர் வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருப்பாங்க ஆண்டவரே. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரை வீட்டிலிருந்து கடந்து வந்து ஆண்டவர் என் சகோதரி என் சகோதரிகளுக்கு ஆண்டவரை ஸ்தோத்திரமப்பா. இந்த வேலையில் நல்ல ஒரு ஆண்டவரப்பா நல்ல ஒரு வேலையை ஆண்டவரே அந்த படிப்புக்கேற்ற வேலையை நீர் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு கட்டளையிட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரை ஸ்தோத்திரமப்பா. எங்கே போனாலும் ஆண்டவரை படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல, ஆனால் கிடைச்சாலும் சம்பளம் கம்மி ஆண்டவர். இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரை நல்ல படிப்பிக்கேற்ற வேலையை என் தேவன் நீர் கட்டளையிட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் வேலை இல்லாத அநேக பிள்ளைகள் ஆண்டவரை தவறான வழியில கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பிள்ளைகளை என் தேவன் ஆண்டவரை நீர் ஆண்டவரை மீட்டெடுத்து நல்ல ஒரு வேலையை நீர் ஆண்டவரை பிள்ளைகளுக்கு தரபடி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரை இன்றைக்கு ஆண்டவரை பிள்ளைகள் படித்துட்டு தன் ஆண்டவரப்பா தவறான பழக்கத்தில் கஞ்சாவும் ஆண்டவரப்பா தேவையில்லாத பழக்கத்தில் ஆண்டவர் அடிமையாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆண்டவரை மீட்டெடுத்து ஆண்டவரை நல்ல வேலை வாய்ப்புகளை நீர் உண்டு பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கால வேலையில பிள்ளைகள் ஆண்டவரை கடந்து ஆண்டவர் எப்படியாவது எனக்கு நல்ல வேலை கிடைக்காதான்னு சொல்லி ஆண்டவரை வீட்டிலிருந்து கிளம்பி ஆண்டவரப்பா அநேக கம்பெனிகளாக ஏறி இறங்கும் போது என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரை பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை நீர் கொண்டு வர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேலை இல்லாமல் எத்தனை பேர் ஆண்டவரப்பா மரிச்சு போயிடுறாங்க, எத்தனை பேர் ஆண்டவரை சோர்ந்து போயிடுறாங்க, எத்தனை பேர் ஆண்டவரை அப்பா ஆண்டவரை வாழ்க்கையில் ஆண்டவரை தோத்து போயிடுறாங்கப்பா. இதுதானே என் வாழ்க்கை, நான் எவ்வளோ நான் படிச்சேன் எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி நிறைய பேர் ஆண்டவரை கஷ்டப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு என் சகோதரர்களுக்கு ஆண்டவர் என் சகோதரிகளுக்கு நல்ல ஒரு வேலை இந்த கால வேலையில ஒவ்வொரு பிள்ளையும் வீட்டிலிருந்து கிளம்பி வரும்போது எப்படியாவது எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லி வர பிள்ளைகளுக்கு என் தேவன் நீர் ஆண்டவரப்பா வேலை வாய்ப்பில் நீர் கொண்டு வந்து ஆண்டவர் பிள்ளைகளுக்கு தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரை நீர் வேலை வாய்ப்பை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த 108 ஜெபக்குள்ளிருந்து நாங்கள் ஜெபித்த எங்கள் ஜெபங்களை கேட்டு என் தேவன் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வேலைகளை நீர் உண்டு பண்ணதுக்காக ஸ்தோத்திரங்களை எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.